அபி, ராகவ், முரளி எல்லாருமே சேர்ந்து டைனிங் டேபிளில் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது எல்லாருமே பார்க்குறாங்க. அப்போ பாட்டி சொல்கிறாங்க, அஞ்சலிக்கு வளகாப்பு பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே அபிக்கு அவ்வளோ சந்தோஷம். அக்கா வளகாப்பா, சூப்பர், டைம் போனதே தெரியலக்கா, வளகாப்பு வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. அஞ்சலி அப்படியே ஒரு மாதிரி டல்லாக இருக்காங்க. என்னக்கா ஒரு மாதிரி டல்லாக இருக்கீங்க நீங்கள் அப்படின்னு அபி கேட்குறாங்க. இல்லை அபி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கக்கா, உங்களுக்கு டிசைன் எல்லாமே நான் தான் பண்ணுவேன், அதுவும் சூப்பராக பண்ணுவேன், சரியா? உங்கள் ப்ளவுஸ் எல்லாமே நான் தான் பண்ணுவேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. வேண்டாம் அபி, நீ பண்ண வேண்டாம் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. ஏன் அப்படின்னு அபி கேட்குறாங்க. இல்லை, எல்லாமே நான் தான் ரெடி பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு ஒரு டிசைனர் நான் வர வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அபிக்கு அப்படியே கோவமாக வருது. இல்லைக்கா, நான் தான் டிசைன் பண்ணுவேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இங்கே பாரு அபி, நான் தான் சொல்கிறேன்ல, நான் மும்பையிலேருந்து வர வச்சிருக்கேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அபிக்கு அப்படியே கோவமாக வருது. எனக்கு சாப்பிட வேணாம், ஒன்று வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டென்ஷனாக எழுந்து போகிறாங்க. ஏ அபி, சாப்பிட்டு போ அபி, வா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கூப்பிடுறாரு. இல்லை, எனக்கு எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே டென்ஷனாக போகிறாங்க. பின்னாடியே ராகவ் எழுந்து போகிறாரு. ஏன் ராகவ் இப்படி பண்ணிட்டு இருக்க? எப்போ பார்த்தாலும் நீ அபி ஏதாவது ஒன்று சொல்லி டென்ஷன் பண்ணிகிட்டே இருக்க, எதுக்காக இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி கேட்குறாங்க. அது சும்மா கோவப்படுத்தி பார்க்குறேன்க்கா, வேற ஒன்றும் இல்லை, நான் போய் சமாதானப்படுத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ராகவ் போகிறாரு. இதை கேட்டோடனே அப்படியே முரளிக்கு கடுப்பாக இருக்கு. அப்படியே பயங்கரமாக டென்ஷனோடு அப்படியே பார்த்துட்ருக்காரு. எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்டு முடிச்சோடனே எழுந்து போகிறாங்க. முரளி அங்கேயே உட்காந்துட்டு இருக்காரு. பக்கத்துலேயே சுந்தரியும் இருக்காங்க. என்ன வளகாப்பெல்லாம் சூப்பராக நடந்துடும் போல இருக்கு, எல்லாமே சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க அத்தை, கண்டிப்பாக இந்த வளகாப்பு நடக்கவே நடக்காது. அஞ்சலி வயிற்றுல இருக்க அந்த குழந்தை வெளியே வரவே வராது, நான் வரவும் விட மாட்டேன், பார்க்குறீங்களா நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக பயங்கர கோவமாக பேசிட்டு அங்கேருந்து அப்படியே எழுந்து போகிறாரு. இவன் என்ன பண்ண போகிறானே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி ஒரு பக்கம் அப்படியே டென்ஷனாக இருக்காங்க. ராகவ் அப்படியே போகிறாரு. போனோடனே அப்படியே ஒளிஞ்சு நின்று பார்க்குறாரு. ரூம்குள்ளே போகலை, வெளியவே நின்றுட்டு இருக்காரு. அபி உள்ளே இருக்காங்க. உள்ளே இருந்து அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக தானாகவே பேசுகிறாங்க. என்ன இவர் ஏதோ டிசைனர் கூட்டிகிட்டு வரேன்னு சொல்கிறாரு, என்னது இது, எதுக்கு அவங்கெல்லாம் வந்து டிசைன் பண்ணணும், நான் தான் இருக்கேன்ல, நான் தான் சூப்பராக பண்ணுவேன்ல, எதுக்காக இவர் இப்படிலாம் பண்ணிகிட்ருக்காரு, ஒன்றுமே புரியல இவருக்கு, இந்த ஆளுக்கு கொஞ்சம் கூட அறிவே கிடையாது, எதுக்காக தான் இப்படிலாம் பண்ணுறாரோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தானாகவே பேசிகிட்டு இருக்காங்க. ராகவ் அப்படியே ஒளிஞ்சு நின்று பார்க்குறாரு. பார்த்துட்டு, அபி என்ன பயங்கரமாக டென்ஷனாக இருக்கியா, ஏரே இன்னும் கொஞ்சம் உன்னை நான் டென்ஷன் ஆக்கி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரூம் கதவு திறந்து உள்ளே வராரு. வந்த உடனே ஒரு ஃபோன் எடுத்து பேசுகிறாரு. ஆ ஆமாம் ஆமாம், நீங்கள் தான் டிசைன் பண்ணுறவங்களா, சொல்லுங்கள் சொல்லுங்கள், எப்போ வரீங்க, எங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்குமே சேர்த்து ட்ரெஸ் எல்லாமே சூப்பராக நீங்கள் டிசைன் பண்ணி தரணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே அபிக்கு கோவமாக வருது, பயங்கரமாக அப்படியே டென்ஷனாக இருக்குது. அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு இவர் எதுக்காக தான் இப்படி பண்ணுறாரோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கடுப்பாக அப்படியே பார்க்குறாங்க. ராகவ் ரொம்ப சந்தோஷமாக பார்க்குறாரு. அபி அப்படியே பார்க்குறாரு. அபிக்கு கோவம் வரத்தை பார்த்தோன்னே இன்னும் அதிகமாக பேசுகிறாரு.
அபி அங்கேருந்து வராங்க. வந்தவொடனே அப்படியே ஃபோனை கையிலேருந்து பிடுங்குறாங்க. ஏ அபி, நான் ஃபோன் பேசிகிட்டு இருக்கேன், எதுக்கு நீ ஃபோனை கையிலேருந்து பிடுங்குற அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. இங்கே பாருங்க, நீங்கள் ஃபோனெல்லாம் எதுவுமே பேச வேண்டாம், டைம் ஆகுதுல்ல, தூங்கணும் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ஏ அபி, டைம் 9 மணி தான் ஆகுது, இப்போ போய் தூங்க சொல்கிற, நான் பேசிட்டு வரேன். இல்லை லைட் ஆஃப் பண்ணிட்டு நான் தூங்கணும் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சரி நீ லைட் ஆஃப் பண்ணிட்டு நீ தூங்கு, நான் வெளியே போய் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே ராகவ் வெளியே போகிறாரு. அப்படியே கோவமாக வருது அபிக்கு, அப்படியே கத்துறாங்க. ஐயோ கடவுளே, இவர் என்ன பண்ணாலும் எது பண்ணாலும் அவர் என்ன நினச்சாரோ அதை தான் செய்யணும்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக அப்படியே கோவமாக உட்காந்துட்ருக்காங்க. ராகவ் சந்தோஷமாக அப்படியே வெளியே போகிறாரு. வெளியே போயிட்டு அப்படியே பார்க்குறாரு எட்டு அபி. எட்டி பார்க்கும்போது அப்படியே அபி தானாகவே அப்படியே பேசிகிட்டே இருக்காங்க. அபி பேசு, அபி பேசு, நீ நல்லா பேசு, எவ்வளோ எவ்வளோ டென்ஷன் ஆகுறியா ஆகு அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாரு அபி, நீ என் கூட இருந்தாலே போதும், எனக்கு இந்த பிபி இந்த டேப்லெட்லாம் வேண்டவே வேண்டாம், எப்போவுமே எனக்கு டேப்லெட்டே இல்லாமல் நான் சந்தோஷமாக இருப்பேன், நான் நல்லா இருப்பேன், எனக்கு டென்ஷனே ஆகாது, நல்லா தூங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மைண்ட் வாய்ஸில் அப்படியே கதவுலேருந்து அப்படியே ஒளிஞ்சு நின்று அப்படியே தானாக பேசிகிட்டு இருக்காரு. அபிக்கு கோவமாக வருது. இவர் எதுக்காக இப்படிலாம் பண்ணுறாரு, கண்டிப்பாக அஞ்சலி அக்காவுக்கு நாம தான் டிசைன் பண்ணணும், எந்த காரணத்துக்கு கூட அதெல்லாம் விட்டு கொடுக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் பயங்கரமாக டென்ஷனோடு இருக்காங்க. அப்படியே பார்க்குறாரு. பார்த்தோன்னே அப்படியே கோவமாக வருது முரளிக்கு. எதுக்காக அபி இப்படி சொன்னா, என்ன சொன்னா, ராகவ் வந்து என்கிட்ட காதலை சொல்லிட்டாரு அப்படின்னு அபி சொல்கிறா. அபி என்கிட்டயே சொல்லிட்டா, என்னால் அதை தாங்கவே முடியல, அந்த ராகவ் காதலை சொல்லிட்டானா, ஐயோ கடவுளே, நான் எங்கே போய் சொல்கிறதே தெரியலையே, என்னோட அபி எனக்கு தான், எனக்கு மட்டும்தான் என் அபி, எதுக்காக அவன் காதலை சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வயிற்ற கலக்கிற மாதிரி இருக்கு. அப்படியே பாத்ரூம் போகிறாரு வராரு, பாத்ரூம் போகிறாரு வராரு. அப்படியே சுந்தரி பார்க்குறாங்க, என்னாச்சு இவனுக்கு, ஏன் இவன் பாத்ரூம்குள்ளேயே போயிட்டு போயிட்டு வரான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து நிற்கிறாங்க. ஆமாம் என்ன எதுக்காக இப்படி பாத்ரூம்குள்ளே போயிட்டு போயிட்டு வர, ஏதாவது உனக்கு உடம்பு சரியில்லையா, வயிறு ஏதாவது ப்ராப்ளமா அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ அத்தை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு வர கோவத்துக்கு சரி சரி போ போ பாத்ரூம் போ அப்படின்னு சொல்கிறாங்க. மறுபடியும் போயிட்டு அப்படியே முடியாமல் வராரு. ஐயோ அத்தை என்னால் முடியல அத்தை அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாரு. என்னதான் பிரச்சனை சொல்லு அப்படின்னு சுந்தரி கேட்குறாங்க. இந்த அபி கிட்ட ராகவ் வந்து அவனோட காதலை சொல்லிட்டானான், அதை அபி என்கிட்ட சொன்னான், எனக்கு எப்படி தெரியுமா இருந்தது, என்னால் தாங்கவே முடியல. அத்தை உங்களுக்கே தெரியும், அபி மேலே நான் என் உயிரையே வச்சுருக்கேன், என்னோட அபி எனக்கு தான், எதுக்காக அந்த ராகவ் காதலை சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்காரு. சரி அதுக்கும் நீ பாத்ரூம் போகிறதுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு சுந்தரி கேட்குறாங்க. எனக்கு அதை நினச்சி நினச்சி அப்படியே வயிற்ற கலக்குது அத்தை, என்னால் தாங்க முடியல அப்படின்னு சொல்கிறாரு. இருங்க இருங்க நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்ரூம் போயிட்டு வராரு. சுந்தரி சோஃபாவில் அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. என்ன அத்தை நான் சொன்னதை கேட்ட உடனே உங்களுக்கு அப்படியே நெஞ்சு வலி வருதா அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம் ஆமாம், என்ன இதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க அத்தை, என்னால் இதெல்லாம் தாங்கவே முடியல, எனக்கு ரொம்ப கோவம் வருது அப்படின்னு சொல்கிறாரு.
இங்கே பாரு முரளி, எல்லாத்துக்குமே நீ கோவப்பட்டனா ஒரு வேலை கூட ஆகாது, புரியுதா? கொஞ்சம் பொறுமையாக இரு, எல்லாமே பிளான் பண்ணு, கரெக்டாக பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், ஏதாவது ஒன்று பண்ணணும். அந்த அஞ்சலிக்கு வளகாப்பு கரெக்டாக நடக்கவே கூடாது. அது மட்டும் இல்லை, அந்த குழந்தை இந்த உலகத்தை பார்க்கவே கூடாது அப்படின்னு முரளி சொல்கிறாரு. இப்போ சொன்னீங்க இது கரெக்டு, அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பற்றி மட்டும் யோசி. இந்த அபி ராகவை நினச்சி நினச்சி நீ பயங்கரமாக டென்ஷன் ஆகிட்டு இருக்க. டென்ஷன் ஆகாத, டென்ஷனான ஒரு வேலை கூட செய்ய முடியாது, புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி சொல்கிறாங்க. ஷோ அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கடுப்பாக இருக்காரு. சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. எல்லாருமே சேர்ந்து ஹாலில் இருக்காங்க. பாட்டி, அஞ்சலி, முரளி எல்லாருமே இருக்காங்க. அபி, ராகவ் எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ பாட்டி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, கோயிலுக்கு போயிட்டு எலும்பிச்சை பழத்தில் விளக்கு போடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே பாட்டி, நானும் வரேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. நானும் வரேன் அப்படின்னு அனு சொல்கிறாங்க. ஆ நாங்கள் எல்லாரும் வரோம் அப்படின்னு ராகவ் எல்லாருமே சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே முரளிக்கு கடுப்பாக இருக்குது. அபி, ராகவ் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து கோயிலுக்கு போயிடுவீங்களா? ஆ நானும் கோயிலுக்கு வரேன் அப்படின்னு சொல்கிறாரு முரளி. என்ன மாப்பிள்ள சொல்கிறீங்க, நீங்களும் கோயிலுக்கு வரீங்களா அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. ஆமாம் ஆமாம், எனக்கு கூட வேண்டுதல் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. என்ன வேண்டுதல் அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. அதுவா ஒன்றும் இல்லை, அங்க பிரகாணம் பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. அங்க பிரதட்சணமா அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்குறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு அபி பயங்கரமாக சிரிக்கிறாங்க. அப்படியே ராகவும் சிரிக்கிறாரு. ரெண்டு பேருமே சேர்ந்து நிறுத்தாமல் அப்படி சிரிக்கிறாங்க. என்ன வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு பயங்கரமாக சிரிச்சிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. அப்படியே அனு போயிட்டு ஆகாஷ் காதலை சொல்கிறாரு, அவரும் சிரிக்கிறாரு. அனு நாலு பேருமே சேர்ந்து பயங்கரமாக சிரிக்கிறாங்க. இவங்க எதுக்கு தான் சிரிக்கிறாங்கன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே அப்படியே பேந்து பேந்து அப்படியே முடிச்சிட்டு இருக்காரு. பக்கத்துலேயே சுந்தரியும் இருக்காங்க. அவங்க சிரிக்கிட்டாங்க, விடுங்க சிரிச்சுட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. அப்போது அபி சொல்கிறாங்க, அவரு இதுக்கு முன்னாடி நம்ம கோயிலில் வந்து நல்ல சாட்டையால் அடி வாங்கினார்ல, அதை நினச்சி சிரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ரெண்டு பேரும் சேர்ந்து சிரிச்சிட்ருக்காங்க. எல்லாருமே சேர்ந்து அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. போன உடனே, ஆமாம் அத்தை, எதுக்காக இப்படி சிரிக்கிறாங்க எல்லாரும், எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு முரளி கேட்குறாரு. இன்னுமா உனக்கு புரியல? இதுக்கு முன்னாடி நீ கோயிலுக்கு போனல்ல, அப்போ அபிக்கு சாமி வந்து சாட்டை எடுத்து உன்னை போட்டு அடி என்ன அடிச்ச ஞாபகம் இருக்கா? ஆமாம் அத்தை, அதை நினச்சி தான் அவங்க சிரிக்கிறாங்க. நீ தான் வேண்டுதல் பண்ணணும்னு சொல்லியிருக்கல்ல, நீ வா, உனக்கு எல்லாமே பண்ணலான்னு சொல்லிட்டு அவங்க மனசுக்குள்ளே நினச்சி பயங்கரமாக சிரிச்சிட்ருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ இதெல்லாம் வேற பண்ணுறாங்களா? இருக்கு அத்தை இருக்குது, அவங்கள நான் விடவே மாட்டேன். ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமான கோயிலுக்கு போகக்கூடாது, கண்டிப்பாக அவங்க கூட நான் போவேன் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. சரி போ, ஆனால் பார்த்துக்கோ, ஜாக்கிரதையாக இரு அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி சொல்கிறாங்க. நான் பார்த்துக்கிறேன் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாரு. அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. போனவுடனே அபி உள்ளே போகிறாங்க. போனோடனே அப்படியே ஒரு மாதிரி கோவமாக வருது. எப்படியாவது அந்த டிசைன் நம்ம பண்ணிடணும், விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. அப்போ ராகவ் மனசுலேயே நினைக்கிறாரு, இங்கே பாரு அபி, எல்லா டிசைனும் நீ தான் பண்ண போகிற, எல்லாமே சூப்பராக நீ பண்ணுவேன்னு எனக்கு தெரியும். சும்மா உன்னை வெறுப்பேற்றுறதுக்காக நான் சொல்லிகிட்ருக்கேன். ஃபைனலாக நீ தான் டிசைன் பண்ண போகிற அப்படின்னு ராகவ் மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு அப்படி சிரிச்சுட்டே அங்கேருந்து அப்படியே போகிறாரு. அனு ஊசி தேடிக்கிட்டே இருக்காங்க. இங்கே ரூமில் இல்லை, சரி போயிட்டு அபி ரூமில் இருக்கான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அபி ரூமில் போயிட்டு அந்த ஊசியை தேடிட்டே இருக்காங்க. எல்லா இடத்துலையும் தேடிட்டே இருக்காங்க. அங்கேருந்து ஆகாஷ் வராரு. வந்த உடனே கேட்குறாரு, அனு நீங்கள் அபி ரூமில் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுவா ஒன்றும் இல்லை, ஊசி வேணும், என்னோடய ரூமில் இல்லை, அதான் நான் அபி ரூமில் தேடிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி நீங்கள் உட்காருங்க நான் தேடித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் எல்லா இடத்துலையுமே ஓப்பன் பண்ணி தேடுறாரு. அந்த ட்ரா எல்லாத்தையுமே இழுத்து இழுத்து பார்க்குறாரு. பார்க்கும்போது அது உள்ள ஒன்று இருக்குது. அப்படியே எடுக்கிறாரு. அனு கிட்ட வந்து பார்க்குறாங்க, என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு. இது வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே அனு எல்லாருமே அப்படியே ஷாக் ஆகுறாங்க. அப்படியே பார்க்குறாங்க, இது யார் கொண்டு வந்து அபி ரூமில் வச்சிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அதான் ஒன்றுமே எனக்கும் புரியல. கண்டிப்பாக அபி ராகவ் ரெண்டு பேரும் வைக்கிறதுக்கு சான்ஸே இல்லை. இது யாரோ வச்சிருக்க மாதிரி தான் இருக்குது. இவங்க ரெண்டு பேர் பேசுகிறத இங்கேருந்தே அவங்க அங்கே கேட்டுப்பாங்க ஃபோனில் அப்படின்னு சொல்கிறாரு. ஐயோ இந்த மாதிரிலாம் கூட செட் பண்ண முடியுமா என்ன அப்படின்னு அனு சொல்கிறாங்க. ஆமாம் அனு, அதுதான் இது அப்படின்னு சொல்கிறாரு. சரி நம்ம ஃபஸ்ட்டு அபி வந்த உடனே இதை நம்ம காட்டணும், யார் இதில் வச்சிருக்கா, இங்கே இந்த ரூமில் யார் இதை பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு அனு சொல்கிறாங்க. ஆமாம் அனு, நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான். எனக்கு தெரிஞ்சு நமக்கு இருக்க ஒரே ஒரு எதிரி அந்த முரளி தான். அவன் தான் ஏதோ பிளான் பண்ணியிருக்கான் வேணும்னு சொல்லிட்டு அபி ராகவ் ரெண்டு பேரும் பேசுகிறத கேட்கணும்னு சொல்லிட்டு இந்த வாய்ஸ் ரெக்கார்டை இங்கே வச்சுருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அனு ரொம்ப ஒரு மாதிரி டென்ஷன் ஆகுறாங்க. அவனால் எப்படி இவ்வளோ கீழ்த்தரமாக இறங்க முடியுது, எனக்கு ஒன்றுமே புரியல. இவனை மாதிரி மட்டமான ஜென்மங்க உலகத்தில் எங்கேயுமே இருக்கவே முடியாது அப்படின்னு அனு சொல்கிறாங்க. அவன் கேவலமானவன் தான், அதனால தான் எங்கள் அக்காவுக்கு அவன் துரோகம் பண்ணணும்னு நினச்சிருக்கான் அப்படின்னு சொல்கிறாரு ஆகாஷும். இங்கே பாருங்க, இந்த விஷயத்த நம்ம சும்மா விடவே கூடாது, கண்டிப்பாக அவனுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு அனு சொல்கிறாங்க. சரி அனு, இப்போதைக்கு இதை பற்றி எதுவுமே பேச வேண்டாம், இது அப்படியே இருக்கட்டும். ராகவ் அபி ரெண்டு பேரும் வரட்டும், அவங்க ரெண்டு பேர்கிட்ட நம்ம பேசலாம், பேசிட்டு இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு ஆகாஷ். ஆ சரி அப்படின்னு சொல்லிட்டு அனு ஆகாஷ் ரெண்டு பேருமே அபியோட ரூம்லேருந்து அப்படியே வெளியே போகிறாங்க. அப்படியே பயங்கரமாக டென்ஷனாக இருக்காங்க. எப்படிலாம் யோசிச்சிருக்கான் இவன் அப்படின்னு சொல்லிட்டு அனு அப்படியே அவனை பற்றி அப்படியே யோசிச்சுட்டே போகிறாங்க. அபி ராகவ் ரெண்டு பேருமே ரூமில் இருக்காங்க. அப்போ ராகவ் சொல்கிறாரு, இங்கே பாரு அபி, இன்னைக்கு நாம் வெளியே போகணும் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன திடீர்னு வெளியெல்லாம் கூப்பிடுறீங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. நான் தான் சொல்கிறேன்ல, நீ கிளம்பு அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், எனக்கு நிறைய வேலை இருக்குது, பொட்டிக்கில் நிறைய வேலை இருக்குது, நிறைய டெலிவரி பண்ணணும், எனக்கு நிறைய வேலை இருக்குது அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சரி அபி, ஆஃபீஸ் போகலாம் சரியா, போயிட்டு ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் முன்னாடியே முடிச்சிரு, நம்ம கொஞ்சம் நேரம் வெளியே போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன புதுசு புதுசாக ரூல்ஸ் போட்டுட்ருக்கீங்க, நீங்கள் இப்படிலாம் பண்ண மாட்டீங்களே அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இங்கே பாரு அபி, நான் என்ன சொல்கிறேன் அதை கேளு ப்ளீஸ் அப்படின்னு சொல்கிறாரு. ஆ ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அபி ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து ஆஃபீஸ்க்கு போகிறாங்க. போயிட்டு அங்கே வேலை எல்லாமே பார்க்குறாங்க. பார்த்துட்டு அங்கேருந்து அப்படியே பார்த்துட்டே இருக்காரு. எப்போ டைம் ஆகும், சீக்கிரமாக வெளியே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டே இருக்காரு.
ராகவ் வந்து அபிக்கிட்ட சொல்கிறாரு, அபி டைம் ஆயிடுச்சு கிளம்பலாமா, இன்னும் கொஞ்சம் வேலை தான் இருக்குது, நான் முடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அதே மாதிரி முடிச்சுட்டு வராங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே வெளியே போகிறாங்க. போயிட்டு ஒரு பார்க் அண்ட் அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க அபி. அப்படியே பார்க்குறாங்க சுற்றி சுற்றி, நல்லா இருக்குல்ல இங்கே அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. ஆமாம், நீங்கள் எப்போ பார்த்தாலும் பிஸ்னஸ் பிஸ்னஸ்னு போகிறீங்க, எப்பயாவது இந்த மாதிரி பார்க்கு இதெல்லாம் வந்தால் தானே தெரியும். இங்கே எப்போவுமே ஹாப்பியாக தான் இருக்கும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நம்மளை சுற்றி மரம் எல்லாமே இருக்கும்போது அதை பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. ஓகே அபி, அப்போ அடிக்கடிக்கு நம்ம இங்கே வரலாம் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அப்படியே அபி பார்க்குறாங்க, எதுவுமே பேச மாட்டாங்க. என்ன இவர் இப்படி மாறி இருக்காரு, இவர் இப்படியேப்பட்டவர்லாம் கிடையாதே, அப்படியே ஒரு மாதிரி டெரராக இருப்பார், இப்போ ரொம்ப ஓவராக பண்ணிகிட்ருக்காரு. ஓ, இவர் மனசில் நான் இருக்கேன்னு சொல்லிட்டு இவரோட காதலை என்கிட்ட சொன்னாரே, அதனால் என்கிட்ட அப்படியே ஒரு மாதிரி நடந்துக்கிறாரோ, ரொம்ப அன்பானவர் மாதிரி நடந்துக்கிறாரு போல் அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட் வாய்ஸில் அப்படியே அபி பேசிகிட்டு இருக்காங்க. என்ன அபி, ஏதோ ஒரு விஷயத்த யோசிச்சுட்டே இருக்க, மனசுக்குள்ளே என்னை திட்டுறியா அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. ஐயோ, நான் போய் உங்களை திட்ட முடியுமா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் சும்மா தான் யோசிச்சுட்டு இருந்தேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அபி வரியா, போய் பஜ்ஜி சாப்பிட்லாம் அப்படின்னு ராகவ் கூப்பிட்றாரு. பஜ்ஜா இப்போ கிடைக்குமா என்ன அப்படின்னு அபி சொல்கிறாங்க. நாம் நினச்ச எல்லாமே கிடைக்கும் அபி, வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாரு. இல்லை இல்லை, எனக்கு இப்போ பஜ்ஜி சாப்பிட்ற மூட்லாம் இல்லை அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ஏ அபி, எதுக்காக இப்படி பண்ணிகிட்ருக்க, உனக்கு தான் சுட சுட பஜ்ஜி சாப்பிட்றது தான் ரொம்ப பிடிக்கும்ல, உனக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. என்ன திடீர்னு ஒரு ஒரு மாதிரி பேசுகிறீங்க, ஒன்றுமே எனக்கு புரியல, என்னோட சந்தோஷத்தை நீங்கள் எதுக்காக செய்யணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு அபி கேட்குறாங்க. ஏ அபி, என்ன அபி இப்படி பேசுகிற, நீ சந்தோஷமாக இருந்தால் எனக்கு சந்தோஷமாக தானே இருக்கும் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அப்பப்பப்பா ரொம்ப தான், ஆனால் வேண்டாம், எனக்கு பஜ்ஜி சாப்பிட்ற மூடே இல்லை, நான் உங்கள் கூட வரமாட்டேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. வா அபி, இப்படிலாம் பண்ணிகிட்ருக்காத வா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கூட்டிகிட்டு போகிறாரு. நான் தான் வேண்டான்னு சொல்கிறேன்ல, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ராகவ் அப்படியே வா அபி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கம்பல் பண்ணிகிட்டே இருக்காரு. முரளி யோசிச்சுட்ருக்காரு, எப்படியாவது இந்த வளகாப்பை நிறுத்திடணும், எப்படியாவது ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பிளான் போட்டுட்ருக்காரு. அங்கேருந்து அப்படியே சுந்தரி வராங்க. என்ன வளகாப்பை எப்படி நிறுத்தலாம்னு சொல்லிட்டு நீ பிளான் போட்டுட்ருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம் அத்தை, அதான் நான் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முரளி யோசிச்சுட்ருக்காரு. ஆமாம், கோயிலுக்கு எல்லாரும் போகணும்னு சொன்னாங்க, நீயும் போகணும்னு சொன்ன, போகலையா இன்னும் அப்படின்னு சுந்தரி கேட்குறாங்க. இல்லை அத்தை, இன்னும் போகலை, அவங்க போகும்போது நான் கூட போவேன் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. இங்கே பாரு, கோயிலுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு வேண்டுதல் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று பண்ணிகிட்ருக்காத. நீ அங்கே பிரதர்ஷனம் பண்ணும்போது என்ன தெரியுமா பண்ணிவிடுவாங்க, நடுவில் முள்ளு கில்ல போட்டுருவாங்க, இல்லை கல்லை போட்டுருவாங்க. அவங்கக்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இரு, உன்னை ஏதாவது ஒன்று பண்ணிவிடுவாங்க, அவங்க அவ்வளோ கோவமாக இருக்காங்க உன் மேலே அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. நீங்கள் சொல்கிறதும் ஒரு ஒரு வகையில் கரெக்டு தான். அவங்க என் மேலே கொலை வெறியில் இருக்காங்க, நான் எப்போ மாட்டுவேன்னு சொல்லிட்டு காத்துட்ருக்காங்க. அதுவும் 4 பேரும் சேர்ந்து கூட்டணி போட்டுட்ருக்காங்க. அந்த அபி, ராகவ், அனு, ஆகாஷ் 4 பேருமே அப்படியே என் மேலே பயங்கர கடுப்பில் தான் இருக்காங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி ஏதாவது பண்ணாலும் கண்டிப்பாக பண்ணுவாங்க அப்படின்னு முரளி சொல்கிறாரு.
சரி, நான் தான் முன்னாடியே சொல்லிட்டேன்ல, நீ எதுக்கு கோயிலுக்கெல்லாம் போகிறேன்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்ட, எங்கேயாவது அமைதியாக இருக்கலாம்ல அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. அது எப்படி விட்டுருவேன், அபி ராகவ் ரெண்டு பேரும் சேர்ந்து போகக்கூடாது அத்தை, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போனால் கண்டிப்பாக நான் அங்கே இருக்கணும் அத்தை, அது எப்படி அவங்கள அங்கே விட்டுட்டு நான் இங்கே இருப்பேன் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. இப்போது போய் என்ன பண்ண போகிற, ஏதாவது வந்து உடம்புல காயம் ஏதாவது வாங்கிட்டு வர போகிற அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. பரவாயில்ல அத்தை, என்னோட அபிக்காக நான் எல்லாத்தையும் தாங்கிப்பேன், ஆனால் நான் கண்டிப்பாக போவேன் அத்தை அப்படின்னு முரளி சொல்கிறாரு. சரி, நீ வளகாப்பை நிறுத்துறதுக்கு என்ன பிளான் போட்டிருக்க அதை சொல்லு அப்படின்னு சுந்தரி கேட்குறாங்க. அதான் அத்தை யோசிச்சுட்ருக்கேன், கரெக்டான ஒரு பிளான் போட்டுட்டு நான் உங்ககிட்ட சொல்கிறேன், கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணணுன்றதையும் நான் சொல்லிடுறேன், அதெல்லாம் கரெக்டாக பண்ணிவிடுங்க அப்படின்னு முரளி சொல்கிறாரு. நீ பிளான் மட்டும் போடு, அதெல்லாம் சூப்பராக நான் பண்ணிவிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், இந்த டிசைன் பண்ணுறேன் டிசைன் பண்ணுறேன்னு அபி சொல்கிறாளே, உன்னால் அதில் ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி கேட்குறாங்க. அதில் என்ன பண்ண முடியும், அவள் வந்து ட்ரெஸ்ஸு தானே டிசைன் பண்ணுறேன்னு சொன்னால் அதில் ஒன்றும் பண்ண முடியாதே அப்படின்னு சொல்கிறாரு முரளி. சரி, ஏன்னா அபி மேலே பழி வர மாதிரி ஏதாவது பண்ணலாமான்னு யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி சொல்கிறாங்க. நான் பார்த்துக்கிறேன் அத்தை, நீங்கள் அதை பற்றி கவலையே பட வேணாம், கண்டிப்பாக அபி ராகவ் யார் மேலாவது ஏதாவது ஒரு பழி வரா மாதிரி தான் நான் யோசிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாரு. சரி சரி, நீ நல்லா யோசி, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி அங்கே வந்து அப்படியே போகிறாங்க. இவன் என்ன பண்ண போகிறான் ஒன்றுமே தெரியலையே. சரி, எது நடந்தால் என்ன, அந்த அஞ்சலிக்கு தானே பிரச்சனை, எனக்கு ஒன்றும் இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே சுந்தரி போகிறாங்க. அஞ்சலி அப்படியே அமைதியாக இருக்காங்க. அங்கே அந்த முரளி வராரு. வந்த உடனே கேட்குறாரு, என்ன அம்மா ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்கீங்க, அமைதியாக இருக்கீங்க, உங்களோட ஃபேஸில் அந்த வளகாப்பு பண்ணுற அந்த ஒரு மாதிரி டென்ஷனாகவே இருக்கீங்க, ஒரு சந்தோஷமே இல்லை அப்படின்னு முரளி கேட்குறாரு. அப்படியே பார்க்குறாங்க. இல்லைங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அம்மம்மா உங்களோட நகை எல்லாத்தையும் கொண்டு போய் நான் லாஸ் பண்ணிட்டேன், அதனால் அதையே நினச்சிட்ருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு முரளி கேட்குறாரு. இல்லைங்க, நகை இன்னைக்கு போனால் நாளைக்கு வாங்கிக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. என்கிட்ட நீங்கள் ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம், அது எனக்கு இப்போ வரைக்கும் மனசு கஷ்டமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம்மா புரிஞ்சுக்கோங்க, தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க, நான் ஏதோ தெரியாமல் பண்ணிட்டேன், நான் மன்னிச்சிடுங்க. நீங்கள் அதையே மனசில் வச்சுட்டு ஒரு மாதிரி டல்லாக இருக்காதீங்க. எல்லாருமே கேட்குறாங்கல்ல உங்களை, ஏன் இந்த மாதிரி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு அம்மம்மா, நான் பண்ணது தப்பு தான் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. சரி பரவாயில்ல விடுங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், உங்களோட வளகாப்பை சூப்பராக பண்ணிடலாம் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. அப்படியே பார்க்குறாங்க. நீங்கள் என்ன சொல்கிறதுனே தெரியல, உங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள், அது எல்லாமே நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாரு. இல்லைங்க, எனக்கு அதெல்லாம் ஒரு ஆசையும் இல்லை, நம்ம குழந்தை நல்லபடியாக பிறக்கணும், நம்ம 3 பேரும் சேர்ந்து சந்தோஷமாக வாழணும், அதுவும் கௌரவமாக வாழணும், இவ்வளோ தான் என்னோடய ஆசை அப்படின்னு சொல்கிறாங்க அஞ்சலி. ஆமாம்மா கண்டிப்பாக நடக்கும், நீங்கள் சொன்ன எல்லாமே நடக்கும், நான் நடத்தி காட்டுவேன் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி வந்து அப்படியே எழுந்து போகிறாங்க. இந்த அஞ்சலிக்கு நம்ம மேலே என்ன கோவம்னா இந்த நகையெல்லாம் விற்றது இது அதை பற்றி தான் அதிகமாக நினச்சிட்ருக்கான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முரளி யோசிக்கிறாரு. சரி என்ன பண்ண முடியும், நடந்தது நடந்துடுச்சு, இனிமேல் நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஒரு பக்கம் எழுந்து அப்படியே போகிறாரு.
அபி ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து வீட்டுக்கு வராங்க. வந்த உடனே ஆகாஷ் சொல்கிறாரு, இங்கே பாரு ராகவ், உங்ககிட்ட நான் பேசணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே கூட்டிகிட்டு போகிறாரு. அபி, ராகவ், அனு, ஆகாஷ் 4 பேருமே சேர்ந்து பேசுகிறாங்க. இங்கே பாரு அபி, உன்னோட ரூமில் அந்த வாய்ஸ் ரெக்கார்டர் இருக்குல்ல, அதை வச்சுருக்கான் அவன் அப்படின்னு சொல்கிறாரு. என்னது இது வாய்ஸ் ரெக்கார்டா, என்னது அது அப்படின்னு அபி கேட்குறாங்க. அந்த முரளி இருக்கான்ல, நீங்கள் ரெண்டு பேரும் பேசுகிறத அவன் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அவன் எல்லாமே ஃபோனில் கேட்டுட்ருக்கான் அப்படின்னு சொல்கிறாரு ஆகாஷ். அதை கேட்டோடனே அப்படியே ராகவ் அபி ரெண்டு பேருமே அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. ஓ, இதெல்லாம் வேற பண்ணியிருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு அபிக்கு அப்படியே கோவமாக வருது. நான் இப்போவே போயிட்டு அவனை அப்படியே இப்படி ஏதாவது அடிச்சிட்டு வரட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு அபி, எப்போ பார்த்தாலும் நீ வந்து ரொம்ப ஒரு மாதிரி டென்ஷன் ஆகிட்டே இருக்க. எந்த ஒரு விஷயத்தையும் ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும், அதுக்கப்புறம் தான் நாம் அவங்கள வந்து எதுவாக இருந்தாலும் பண்ணணும் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. இல்லை, என்னால் தாங்கவே முடியல, பாருங்களேன், நாம் ரெண்டு பேர் பேசிகிட்டு இருந்த எல்லாமே அவன் வந்து கேட்டுகிட்டு இருந்திருக்கான். அதனால தான் அடிக்கடிக்கு அவன் கேட்பான், என்ன அபி சந்தோஷமாக இருக்கீங்களா, என்ன கோவமாக இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கேட்பான். அப்போல்லாம் எனக்கு புரியவே இல்லை. அப்போது நாம் சண்டை போடுறது எல்லாத்தையும் அவன் தெரிஞ்சுக்கிட்டு தான் அடிக்கடி என்கிட்ட கேட்டுட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. ஓ, இந்த அளவுக்கு அவன் மோசமானவனா, அவனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அவன் கோயிலுக்கு வருவான்ல அபி, இங்கே பாரு, அவன் வந்து வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்கு கோயிலுக்கு வரான், அவனை ஏதாவது உனக்கு என்ன தோணுதோ நீ பண்ணிக்கோ அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. ஆமாம் அபி, கண்டிப்பாக அவனை விட்டுறவே கூடாது, அவனை ஏதாவது ஒன்று பண்ணணும் அபி அப்படின்னு சொல்லிட்டு அனுவும் சொல்கிறாங்க. ஆமாம், எனக்கு அவ்வளோ கோவம் வருது, எவ்வளோ தைரியம் அவனுக்கு, அதுவும் என்னோடய ரூமில் வந்துட்டு எனக்கே தெரியாமல் நாங்கள் பேசுகிறத அவன் ஒட்டு கேட்டுட்ருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அபிக்கு அப்படியே கோவமாக வருது. ராகவ் எல்லாருமே சேர்ந்து அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. இங்கே பாருங்கள், இந்த விஷயத்தை இப்படியே விட்டுருங்க, ஆனால் அவனுக்கு மட்டும் இருக்குது, அவனை விடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அனு, ஆகாஷ், அபி.